கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை இந்த நாளை கால கர்த்தரை சோத்தரிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளை கூட நம்மோடு கூட பேசுவாராக. பரிசுத்த தேவனே எங்களோடு கூட பேசுங்க ராஜா, இயேசுவின் நாமத்தின் பிதாவே. நாம் எடுத்து வாசிப்போம். லூக்கா பதினொன்னு பதினாலாம் வசனம் கூட வாசிப்போம். லூக்கா பதினொன்னு பின்பு அவர் ஊமையா இருந்த ஒரு பிசாசை துரத்தினார். பிசாசு புறப்பட்டு போன பின்பு ஊமையன் பேசினான். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஊமையன் என்ன பண்ணார் ஆண்டவர்? ஆமா, இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். அன்றைக்கு இல்ல, ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஊமையன் பேச முடியும், மரித்தும் உயிரோடு எழும்ப முடியும், குஷ்டரோக சுத்தம் ஆண்டவர் அவரால் கூடா காரியம் ஒண்ணுமே கிடையாது. ஊமையன் பேசுவானா? நிச்சயமா பேசுவான். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஊமையன் நிச்சயமாக என்ன பண்ணுவான்? அவன் பேசுகிற ஆண்டவர் என்ன பண்ணார்? அவருக்கு வல்லமை உண்டு. ஏன்னா ஜனங்களை உண்டாக்கின ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இயேசு இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவான்? ஊமையனும் பேசுவான், மரித்தவன் உயிரோடு எழும்புவான். எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஒரு ஊமையன் அந்த இடத்துல பேசாம இருந்தா எவ்வளவு சங்கடமா இருக்கும். அவன் ஓலா செயலுக்கு காமிப்பான். இப்படிப்பட்ட அற்புதம் நடக்க முடியுமா? ஆண்டவரால முடியும். இதை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்பது உங்கள் முழு இதயத்தோடு, முழு பலத்தோடு கூட, முழு ஆவியோடு கூட இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க. லூக்கா பதினெட்டு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. அது எப்பேற்பட்ட உங்க சரீரத்துல வியாதியா இருக்கலாம், எப்பேற்பட்ட போராட்டமா இருக்கலாம், ஊமையனே ஆண்டவர் பேச வைக்க கூடுமானால். ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ள அந்த அசுத்த ஆவிதான் என்ன பண்ணும்? ஆஹ் வசனம் சொல்லுது, பதினொன்று வசனம் சொல்லுது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவான தம்மிடத்தில் வேண்டிக் கொள்வதற்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அந்த ஊமையனுக்கு என்ன பண்ணுதுங்க? அசுத்த ஆவி இருந்துச்சு. அசுத்த ஆவினால் பிடிக்கப்பட்டிருந்த அந்த மனிதனை ஆண்டவர் என்ன பண்ணார்? ஏசப்பா அவனுக்கு சுகம் கொடுத்து அந்த அசுத்த ஆவி வெளியே போய் பரிசுத்த ஆவியாக இயேசு கிறிஸ்து, பரிசுத்த தேவன், அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வந்து என்ன பண்ணார்? நம்முடைய குடும்பத்தை வாழ வைக்க முடியும். வருத்தப்பட்டு பாரா சுமப்பவர்களே, உன் வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களை நடக்க வேண்டும் என்று இந்த காரியங்கள்லாம் ஊமையாவே இருக்கு, இந்த காரியம் செயல்படாம இருக்கு, இது எப்போ அற்புதம் நடக்கும்? அற்புதக்காக காத்திருக்கிறீங்களா? நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை நோக்கி பாருங்க.
அவரிடத்துல கூப்பிடுற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிற தேவன். அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுக்கிற தேவன் அல்ல, மீனை கேட்டால் பாம்பை கொடுக்கிற தேவன். தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆஹ் பொல்லார்களை நம்ம உலகத்திற்கு தாய் தகப்பனே செய்யணும்னா இந்த பூமியை உண்டாக்கின ஆண்டவர், உங்கள் குடும்பத்தை படைத்த ஆண்டவர், உங்கள் குடும்பத்தை உங்களை வாழ வந்து தாயின் கருவிலே வைத்த ஆண்டவர், உங்களை இணைத்த ஆண்டவர், உங்களுக்கு பிள்ளையை கொடுத்த ஆண்டவர், உங்களை அழகு பார்த்த ஆண்டவர், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதமான காரியமும் நடைபெறும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் இதெல்லாம். இதெல்லாம் யார் செய்ய முடியும்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் செய்ய முடியும். ஊமையில பேச எந்த மந்திரவாதியும் நம்மளை பேச வைக்க முடியாது, எந்த குருசோடும் பேச வைக்க முடியாது. இயேசு மாத்திரம்தான் அற்புதம் செய்ய முடியும். சில அற்புதம் பேய் விசாரம் செய்யும், ஆனா அந்த அற்புதம் அல்ல, அது நிரந்தரம் கிடையாது, அது போகும். அந்த இது தேவன் கொடுக்குற சுகம், தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம் நிரந்தரமான சுகம். அவர் கொடுக்கல என்ன பண்ண நித்திய மகிழ்ச்சி தலைமையில் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அந்த ஊமை பேசினா எவ்வளவுக்கு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு, உடனே சந்தோஷப்பட்டு களி கூறுவான். உங்க வாழ்க்கை கர்த்தர் களிகூற பண்ணுவார். மகிழ்ச்சியின் சத்தத்தை கேட்க செய்வார். மனவாட்டின் சத்தத்தை கர்த்தர் கேட்க செய்வார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரை மரணத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் என்ன பண்ணுவார்? பலத்த கிரிகளை செய்ய போகிறார். அவர் அவர்கள் நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இருளும் வெளியேறும். எல்லா அசுத்த ஆவியின் கிரியைகள், நம்முடைய எல்லைகளை சேர்வு எல்லா அசுத்த ஆவியின் கிரியைகள் நிர்மூலமாக்கி நம்முடைய வாழ வைக்கிற ஆண்டவர், இந்த ஊமையில பேச வைத்த ஆண்டவர், உங்க வாழ்க்கையில கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வார். அற்புதம் நடக்கும். அற்புதத்தை காத்துக்கோங்க, எதிர்பாருங்க. எதிர்பார்க்கும் முடிவை தரும்படி கர்த்தர் உங்கள் மேல என்ன பண்றாரு? நன்மைக்காக வச்சிருக்கிறார். நிச்சயமா அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த தேவனே நன்றி செலுத்து. ஊமையன் பேசினான், எவ்வளவு ஒரு ஆச்சரியம் ஆண்டவர், இப்படிப்பட்ட அற்புதம் நீங்க தான்ப்பா செய்ய முடியும். நடக்க முடியாதே என்று சொல்ல, ஆனா தேவனால கூடாத ஒண்ணுமே இல்லை. ஆனா உம்மால எல்லாம் கூடும். இந்த பிள்ளைகளை அந்த எந்தெந்த அற்புதத்திற்காய் காத்திருக்கிறார்களோ அந்த அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஊமையனை பேச வைத்த ஆண்டவர், ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யும்படியாய் செபிக்கிறேன். இந்த பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும் இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.